The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை. நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பல்வேறு விஷயங்கள்ல முன்னோடியாக இருந்திருக்கு. குறிப்பா பெயர்கள் வைக்கிறதுல, ஒரு பெயர்ல இருக்கிற கண்ணிய குறைவு, இழிவு போன்ற விஷயங்களை எல்லாம் நீக்கிறதுல எப்பயுமே தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கைம்பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர், தூய்மை பணியாளர்கள் போன்ற வார்த்தைகள் எல்லாம் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வார்த்தைகள் எல்லாம் எதை உணர்த்துது அப்படின்னா, யாரும் கீழானவர்கள் கிடையாது, எந்த தொழிலும் கண்ணியமற்றது கிடையாது, எல்லோரும் சமம் அப்படிங்கிற எண்ணத்தை விதைக்கிற மாதிரியே தான் இந்த வார்த்தைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு வகையில பார்த்தோம்னா இது ஒரு சீர்திருத்த நடவடிக்கைன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த பெயர்களை, இந்த வார்த்தைகளை நீக்கினதுல திமுக அரசுக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் பெரிய பங்கு இருக்கு. அதை நம்ம மறுக்கவே முடியாது. அந்த வரிசையில சமீபத்துல தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை வெளியிட்டு இருந்தாங்க. அதுல தெருக்கள், சாலைகளினுடைய பெயர்கள்ல இருக்கிற சாதி அடையாள பெயர்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு அந்த அரசாணை சொல்லியிருந்துச்சு. உண்மையாகவே பாராட்டுக்குரிய ஒரு அரசாணை தான். ஆனா இங்க விஷயம் அது கிடையாது. இந்த அரசாணை வெளியிடப்பட்டு இரண்டு நாட்களுக்கு பிறகு கோவை அவினாசி சாலையில தமிழ்நாட்டினுடைய மிக நீளமான மேம்பாலத்தை திறந்து வச்சார் முதலமைச்சர் MKstalin. அந்த பாலத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் GD Naidu பாலம். விஞ்ஞானி ஜிடி நாயுடுனுடைய நினைவாக அந்த பாலத்துக்கு அவருடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய பெயரை வைக்கணும் அப்படிங்கிற அந்த முடிவெல்லாம் பாராட்டுக்குரியதுதான். ஆனா சாலைகள், தெருக்களினுடைய பெயர்கள்ல எந்த விதமான சாதி பெயர்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு GD Naidu அப்படிங்கிற அந்த பெயர் வச்சதுதான் இப்ப பெரிய சர்ச்சையாயிருக்கு. தமிழ்நாடு அரசே ஒரு அரசாணையை வெளியிடுது, அது இரண்டு நாட்களுக்கு பிறகு தமிழ்நாடு அரசே மீறுது அப்படின்னா அந்த அரசாணைக்கு என்ன மரியாதை? நீங்க போட்ட அரசாணையை நீங்களே மீறுறது நியாயமா அப்படிங்கிற விமர்சனங்கள் எல்லாம் திமுக அரசை நோக்கி எழுப்பப்படுது. கோபால்சாமி துரைசாமி நாயுடு அப்படிங்கிறது தான் ஜிடி நாயுடுனுடைய முழு பெயர். அவரை நம்ம ஜிடி நாயுடுன்னு கூப்பிட்டே பழகிட்டோம். அதுவே அவருடைய அடையாளமாகவும் மாறிடுச்சு. அந்த அடையாளத்தை மாத்திட்டு ஜிடி பாலம் இல்லாட்டி துரைசாமி பாலம் அப்படின்னு அந்த மேம்பாலத்துக்கு பேர் வச்சோம் அப்படின்னா யாருக்காக இந்த பேரை வச்சிருக்கோம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாம போயிரும். அதனால GD Naidu பாலம்னு பேர் வச்சதுதான் சரி அப்படின்னு சொல்லி அமைச்சர் தங்கம் தென்னரசும் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கி வீரமணி அவர்களும் சொல்றாங்க. Periyar வழியில வந்தோம்னு சொல்றவங்க இப்படி பேசுறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு. ஒரு விஷயம் எப்படி இருக்கோ அதை அப்படியே விட்டுறணும், அதனுடைய அடையாளத்தை எல்லாம் நம்ம மாத்தக்கூடாது. அதுக்குள்ள போய் பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்க. பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வலதுசாரிகளினுடைய ஒரு சித்தாந்தம் தான். கன்சர்வேட்டிவ் பார்ட்டிஸ்னு பல்வேறு நாடுகள்ல கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளினுடைய தமிழ் பெயராக நம்ம சொல்றது என்னன்னா பழமைவாத கட்சிகள் தான் நம்ம சொல்லுவோம். அவங்களுடைய கொள்கைகள் எல்லாம் அந்த வகையில தான் இருக்கும். அவங்களையெல்லாம் வலதுசாரிகள்னு சொல்லுவோம். சோ அதே மாதிரி தான் ஒரு அடையாளத்தை நம்ம இப்ப யூஸ் பண்றோம் அப்படின்னும் போது அதுல தவறே இருந்தாலும் அதை நம்ம மாத்த வேணாம் அப்படின்னு சொல்றதும் இருக்கு. ஆனா நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா காலங்காலமாக ஒரு விஷயம் அப்படியே இருக்கு, அதனுடைய அடையாளம் அப்படியே இருக்கு, அதை நம்ம மாத்த வேணாம் அப்படின்னு திராவிட இயக்கங்கள்லாம் நினைச்சிருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுல பல்வேறு விஷயங்கள் மாறியே இருக்காது. சமீபத்துல கூட காலனி அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, மாத்தணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார்.
காலனி அப்படிங்கறத பார்த்தோம்னா ரொம்ப ஆண்டுகளாக அந்த பேரை பயன்படுத்திட்டு வராங்க. அதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு. இந்தியாவுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சாதிய கண்ணோட்டம் பூசப்படுது. அப்படி இருக்கும்போது ரொம்ப வருஷமா அந்த பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, வழக்கத்துல இருக்கிற பேர் அதனுடைய அடையாளத்தை மாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலனி அப்படிங்கிற அந்த பேரை நம்ம மாத்தாம விட முடியுமா? அப்படி மாத்தாம விட்டோம்னா அது சமூக நீதி ஆகுமா அப்படிங்கிறது தான் இங்க நம்ம எழுப்ப வேண்டிய முக்கியமான கேள்வி. இவ்வளவு ஏன் தந்தை Periyar ஐ கூட ஒரு காலகட்டம் வரைக்கும் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு தான் அழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பின்னால அது Periyar னு மாறலையா? இல்லப்பா, அத்தனை வயசு வரைக்கும் அவர் ஈவே ராமசாமி நாயக்கர் தான் கூப்பிட்டாங்க, அதை எதுக்கு மாத்திக்கிட்டு அதுதான் அவருடைய அடையாளம் அப்படின்னு யாருமே சொல்லலையே. இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் Periyar னு தானே அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாரு? GD Naidu ஒரு விஞ்ஞானி, அவருடைய கண்டுபிடிப்புகளுக்காக தான் அவர் நினைவு கூறப்படுறாரே தவிர அவருடைய சாதிக்காக அவர் நினைவு கூறப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. இதே தான் நம்மளும் கேட்கிறோம். அவருடைய கண்டுபிடிப்பு தான் அவருடைய அடையாளம் அப்படின்னா அவர் பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த சாதியை எதுக்கு நம்ம மேம்பாலத்துல வைக்கணும்? அதை மாத்துறதுல தமிழ்நாடு அரசுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் இங்க நம்ம எழுப்ப வேண்டிய முக்கியமான கேள்வி. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா? GD Naidu வினுடைய குடும்பத்தினர் ஒரு ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த ஸ்கூலுக்கு அவங்க வச்ச பேர் ஜிடி ஸ்கூல். அவங்க நினைச்சிருந்தா GD Naidu ஸ்கூல் அப்படின்னு வச்சிருக்கலாம். ஆனால் மாணவர்கள் வந்து படிக்கிற பள்ளியில சாதி பேர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க அந்த பேரை அதுல சேர்க்கல. அவங்களுக்கு இருக்கிற அந்த தெளிவு தமிழ்நாடு அரசுக்கு இல்லையா அப்படிங்கிறது தான் நமக்கு சந்தேகமாக இருக்கு. இந்தியாவுல மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலயும் இருக்கிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை. அது என்னன்னா பேர்களுக்கு பின்னாடி சாதி பெயர்களை சேர்க்கிறது. ஒரு கிரிக்கெட் கேமை கூட எடுத்துக்கோங்களேன், அதுல இந்திய கிரிக்கெட் வீரர்களுடைய பெயர்கள் எல்லாம் பாருங்க, மற்ற மாநிலத்தை சேர்ந்த வீரர்களுடைய பேர்கள்ல சாதி பேர் இருக்கும், குடும்ப பேர் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டினுடைய வீரர்களுடைய பேர்கள்ல சாதி பேர் இருக்காது. அதுதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். அதுதான் Periyar, அயோத்திதாச பண்டிதர் போன்ற சமூக நீதி போராளிகள் நடத்தின போராட்டங்களினுடைய விளைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல ஒரு சுயமரியாதை மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல தான் Periyar உட்பட முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் இனி பெயர்களுக்கு பின்னாடி சாதி பெயர்களை சேர்ப்பதில்லை அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்மளுடைய வழக்கத்துக்கு வருது. நம்ம சாதி பெயர்களை பெயர்களோட சேர்க்கிறத பெரும்பான்மையாக நிறுத்திட்டோம். சாதி பெயரோட சேர்ந்து இருக்கிற ஒரு நபரனுடைய பெயரை நம்ம கேட்கும்போது அவர் இப்படிதான் அப்படிங்கிற ஒரு முன்முடிவுக்கு, ஒரு பாகுபாடான மனநிலைக்கு, ஒரு சாதிய கண்ணோட்டத்துக்கு நம்ம நுழைஞ்சிடறோம். இது நம்மளே அறியாமையே பொது புத்தியில வந்து திணிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. ஆனால் அந்த சாதி பெயரை தவிர்த்துட்டு அந்த நபரனுடைய அறிவு என்ன, அவருடைய தன்மை என்ன, அவருடைய செயல்பாடு எப்படி, இப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நம்மள ஆராய விடாமையே இந்த சாதிய கண்ணோட்டம் தடுத்துருது. அதனால இந்த இழிவான மனநிலையை மாத்தணும் அப்படின்னா பேர்கள்ல சாதி பெயரை நம்ம சேர்க்கறதை நிறுத்தணும் அப்படின்னு தான் அந்த சுயமரியாதை மாநாட்டுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இப்போ கூட தமிழ்நாட்டுல யாரும் தங்களுடைய பேருக்கு பின்னாடி சாதி பேரை சேர்க்கக்கூடாது அப்படின்னு யாரும் தடுக்கிறது கிடையாது. இவ்வளவு ஏன் சாதி வெறி கொண்டவங்க கூட தங்களுடைய பெயர்கள்ல சாதி பேரை சேர்க்கறதுக்கு ரொம்பவே யோசிக்கிற நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மேம்பட்ட நாகரிகத்துக்கு நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த தலைவர்கள் எல்லாம் செஞ்ச சமரசமற்ற போராட்டம், பின்விளைவுகளுக்கு அஞ்சாத போராட்டம் தான் முக்கியமான காரணம். ஆனா அந்த தலைவர்களுடைய மரபுல வந்தவங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்லிக்கிறவங்க ஒரு அரசாணையை வெளியிட்டுட்டு அதை நடைமுறைப்படுத்துறதுல சாதிய கண்ணோட்டத்தோட செயல்படுறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுந்திருக்கு. ஒரு மாற்று சாதியை சேர்ந்தவங்க, அவங்க ஓசியாக இருந்தாலும் சரி ஓபிசியாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய பேருக்கு பின்னாடியே தங்களுடைய சாதியினுடைய பெயர்களை சேர்த்துக்க முடியுது, அதை பெருமையாகவும் பேசிக்க முடியுது. ஆனால் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருவரால தன்னுடைய பேருக்கு பின்னாடி தன்னுடைய சாதியின் பெயரை போட்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஏன்னா அந்த சாதியினுடைய பேரால தான் இவங்க ஒடுக்கப்பட்டாங்க, ஒடுக்கப்படுறாங்க. இவ்வளவு ஏன் ஓபிசி ஓசியில இருக்கிற அந்த சாதிகளுடைய பெயர்கள் எல்லாம் இரு விகுதியில இருக்கு. இன்னும் பல தாழ்த்தப்பட்ட பிரிவுல இருக்கிற சாதிகளுடைய பெயர்கள் இன் விகுதியில இருக்கு. அவங்கள ஒருமையில தான் அழைக்கிறாங்க. இந்த நிலைமையை நம்மளால மாத்த முடியாம இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம மாத்தணும்னா என்ன பண்ணணும்? தலித் சாதிகளினுடைய பெயர்கள்ல இருக்கிற தெருக்கள், ஊர்களினுடைய பெயர்களை எல்லாம் மாத்தினா மட்டும் போதுமா? ஏன்னா இங்க அது மட்டும்தான் இழிவா? பொதுவாக சாதி அப்படிங்கிறதே இழிவுதான். அந்த மனநிலை நம்ம யோசிச்சோம்னா GD Naidu மட்டும் கிடையாது, சாதி பெயரை தாங்கி நிற்கிற எந்த ஒரு பெயரையுமே நம்ம வைக்க முடியாது. எதுவுமே அதுக்கு விதிவிலக்கும் கிடையாது. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அந்த அரசாணையில இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சாதி பெயர்களை எல்லாம் நீக்கிட்டு பூக்களினுடைய பெயர்கள், முக்கியமான தலைவர்களுடைய பெயர்களை வைக்கலாம் அப்படின்னு அரசாங்கமே அதுல வந்து ஒரு பரிந்துரைகளை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த பரிந்துரை பட்டியல்ல Ambedkar இனுடைய பெயர் இல்லை. திராவிட இயக்கங்களினுடைய தாய் கட்சி அப்படின்னு சொல்லப்படுற நீதி கட்சியினுடைய தலைவர்களாக இருந்த எம் சி ராஜா, இரட்டைமலை சீனிவாசன் போன்ற முக்கியமான தலைவர்களுடைய பெயர்களும் அதுல இல்லை. இந்த தலைவர்களுடைய பெயர்களுக்கு பின்னாடி எல்லாம் சாதி பேர் இல்லையே. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய பெயர்களை ஒரு பொதுவான தெருவுக்கோ பொதுவான சாலைக்கோ வைக்கிறதுல அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? அப்போ Ambedkar ஐ அனைவருக்குமான ஒரு அரசியலமைப்பை தந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்காம ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக மட்டும்தான் தமிழ்நாடு அரசு பாக்குறாங்களா அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. அது மட்டும் இல்ல, அந்த தெருக்களுக்கும் சாலைகளுக்கும் Ambedkar இனுடைய பேரை வைக்கிறதுனால அவருடைய சாதியின் அடையாளம் அந்த தெருக்களுக்கும் சாலைகளுக்கும் வந்துருமோ அப்படின்னு தமிழ்நாடு அரசு நினைக்கிறாங்களான்னு நமக்கு கேட்க தோணுது. சாதிய கண்ணோட்டத்தோட இருக்கிற ஒருத்தர் தான் Ambedkar ஐ ஒரு சாதிய தலைவராக பார்க்கிறாரு அப்படின்னா, திராவிட மாடல் சமூக நீதினு பேசிட்டு இருக்கிற திமுக அரசாங்கமும் Ambedkar ஐ ஒரு சாதிய தலைவராக பார்க்கிறது அப்படிங்கிறது சரியா? தாழ்த்தப்பட்ட மக்களும் மைய நீரோட்டத்துல இணையணும்னு சொல்ற உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவரான Thirumavalavan நீங்க செய்யற இந்த விஷயத்தை ஏத்துக்குவாரா? இதையெல்லாம் தாண்டி சாதி பெயர்களை நீக்கிறதுக்கு திமுக அரசுக்கு ஒரு அச்சம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. எந்த அடிப்படையில சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வாக்குகள் எல்லாம் சாதிக்கு பின்னாடி அணிதிரண்டு நிக்குது. தமிழ்நாட்டுல சாதியை ரெப்ரசன்ட் பண்ற பல்வேறு தலைவர்களுடைய பெயர்கள் தெருக்களிலும் ஊர்களிலும் வைக்கப்பட்டிருக்கு. அந்த தலைவர்களுடைய பெயர்களை எல்லாம் நீக்கணும் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிடுறதன் மூலமாக அதை நீக்கிட்டாங்க அப்படின்னா தங்களுடைய வாக்கு வங்கியில ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ, அந்த சாதியை சேர்ந்தவங்க நமக்கு வாக்களிக்காம போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் திமுகவுக்கு இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. நீங்க எப்படி சொல்றீங்க? அப்படி அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா எதுக்காக இப்படி ஒரு அரசாணையை வெளியிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனா கணிசமான வாக்கு வங்கி இருக்கிற அரசியல் தலைவர்களோ இல்ல சாதியை ரெப்ரசன்ட் பண்ற தலைவர்களுடைய பேர்கள்ல இருக்கிற தெருக்களுடைய பேர்களை நீக்கிறதன் மூலமாக கண்டிப்பாக வாக்கு வங்கியில பிரச்சனை வரும் அப்படிங்கிறத அவங்க கருதி இருக்கலாம். ஆனால் கணிசமாக வாக்கு வங்கி இல்ல, அது ஒரு சின்ன இடத்துல இருக்கிற ஒரு சின்ன சாதி தலைவருடைய பேராக இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கிறதுல அரசாங்கத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துட போறது கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கலாமே. அப்படி உண்மையாகவே வாக்குகளுக்காக ஒரு சமரசத்துக்குள்ள போனாங்க அப்படின்னா அது சமூக நீதிக்கு எதிரானது. அது மட்டும் இல்ல, Periyar உம் திமுக கொண்டாடுற முக்கியமான தலைவர்களும் சீர்திருத்தவாதிகளும் இப்படிப்பட்ட சமரசங்களுக்கு ஆட்பட்டிருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு இப்ப இருக்கிற இந்த நிலைமைக்கு வந்திருக்கு வந்திருக்காது. தெருவினுடைய சாலைகளினுடைய பேர்கள்ல இருக்கிற சாதிய அடையாளங்களை நம்ம நீக்கிட்டா சாதியை ஒழிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது. சாதியை இன்னும் எத்தனை ஆண்டுகள்ல ஒழிக்க முடியும் அப்படின்னு கேட்டா அது கூட நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஆனால் மனிதாபிமானத்தையும் சமத்துவத்தையும் மீறி சாதிய எண்ணம் மேலோங்க விடாம செய்யறதுக்கான நடவடிக்கைகளை கண்டிப்பாக நம்மளால எடுக்க முடியும். அதை செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசு கிட்ட இருக்கு. வாக்கு வங்கிகளுக்காக சமரசம் செய்யாம பின்விளைவுகளுக்கு அஞ்சாம ஒரு அரசாங்கம் அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வரலாற்றுல இடம் பிடிப்பாங்க. அப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க தவறினாலும் அவங்க வரலாற்றுல இடம் பிடிப்பாங்க ஒரு தவறான முன்னுதாரணமாக.
The legend of Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை. நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.